அம்மாடி ஜீவி, ஃபோனில் யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த?
என் ஃப்ரெண்டு காயத்ரி இருக்கா அத்தை, அவள் தான் கூப்பிட்டுருந்தா.
என்னம்மா, ஏதாவது விசேஷமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, அவள் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேவா, அதான் என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தா.
சரிம்மா, நீ அப்போ கிளம்புறியா?
இல்லை அத்தை, லென்ட் டேஸில் நான் தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்ல, அதான் அவகிட்டயும் சொல்லிட்டேன், இது லென்ட் டேஸு, நான் நான்வெஜ்லாம் சாப்பிட்றதில்ல, இன்னொரு நாள் வரேன்னு சொல்லிட்டேன் அத்தை.
ம், நல்ல உபவாசம் தான் இருக்கு நீ.
ஏன் அத்தை அப்படி சொல்கிறீங்க?
அப்புறம் என்னம்மா, ஏசப்பா உங்ககிட்ட நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, சாப்பிடாம இருக்கணும் ஏதாவது சொன்னாங்களா என்ன?
உபவாசம்னா அதுதானே அத்தை.
மத்தேயு 6வது அதிகாரம் 16, 17, 18 வசனங்கள். நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரைப் போல முகவாடலாயிராதேயுங்கள். அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நீயோ உபவாசிக்கும் போது இந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். ஏசப்பா விரும்புகிற உபவாசம் இதுதாம்மா. நீ நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஒரு வேளை தான் சாப்பிடணும், ரெண்டு வேளை தான் சாப்பிடணும், எதுவும் கிடையாது. மனுஷங்க பார்க்கும்படி உபவாசம் இருந்தால் அது கர்த்தர் இடத்துல போய் சேரவே சேராது.
சரி அத்தை, ஆனால் நான் இந்த லென் டேஸில் Fasting இருக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு எனக்கு நானே ஒரு தீர்மானம் வச்சுருக்கேனே, அப்போ அதெல்லாம் கெட்டு போனால் என்ன அத்தை பண்ணுறது?
அது நீ தீர்மானம் பண்ணதெல்லாம் சரிதான். ஆனால் அடுத்தவங்க கிட்ட அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டாம்னு தான் சொல்கிறேன். சாப்பிடும்படியான சுச்சுவேஷன் வந்தால் சாப்பிடு, அதனால எந்த தப்பும் கிடையாது. ஆனால் அதை விட தப்பு எது தெரியுமா? நீ அவங்க கிட்ட போய் உன்னோட உபவாசத்தை பற்றி சொல்கிற இல்லையா, அதுதான்.
புரிஞ்சுது அத்தை.
அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே நீ இந்த உபவாசம் இருக்கிறதுனாலையோ நான்வெஜ் சாப்பிடாதனாலேயோ கர்த்தரிடத்தில் இருக்க அன்பை பெற முடியாது. பரிசுத்தமாக வாழ்ந்தா எப்போ வேணும்னாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையும் கர்த்தரோட அன்பை நீ பெறலாம். வெறுமனே இந்த 41 நாள் உபவாசத்தை மட்டும் தேவன் நம்மக்கிட்ட விரும்புறதில்லை. ஏசப்பாக்கு வேண்டியதெல்லாம் ஏசப்பாக்கு பிரியமான பரிசுத்தமான வாழ்க்கை மட்டும்தான்.
ஆமாம் அத்தை, நீங்கள் சொல்கிறதும் சரிதான்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களோட ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும். இன்னும் நாங்கள் உங்களுக்கு தெரிந்த தெரியாத வசனங்களை உங்ககிட்ட சேர்க்க முடியும்னு ஏசப்பாக்குள்ளே விசுவசிக்கிறோம். God bless you.
God bless you.